என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் கூடிய விரைவில் உற்றார் உறவினர்களுடன் பெற்றோர் பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் கூடிய விரைவில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. உன்னையே சார்ந்த சுபகாரியம் அது. கூடிய விரைவில் உன்னுடைய கண் முன்னே அது நிகழப் போகின்றது. எத்தனை பேர்கள் ஒன்று கூடி உனக்கான வழிகளை அடைத்தாலும் அத்தனை பேர்களின் முன்னிலையில் உனக்கான பல வழிகளை நான் உனக்காக திறப்பேன். அப்படியாகத்தான் உனக்கான நல்லதொரு வழியை நான் காட்டப் போகின்றேன். அப்படியாகத்தான் நீ எதிர்பார்த்த ஒன்றை நீ எதிர்பார்க்காத போது சர்வ சாதாரணமாக உன் கைகளில் நான் தரப்போகின்றேன். இது கனவா நனவா என்று ஆச்சரியத்தில் திக்குமுக்காடும்படி நான் உனக்கு அதை தருவேன். அது இன்றோ அல்லது வெகு சில நாட்களிலேயே கூட நடந்துவிடலாம். அதை பெற்றுக்கொள்ள நீயும் ஆவலோடு தயாராக இரு. உன்னுடைய கோரிக்கைகளை நான் என்னுடைய செவிகளின் மூலம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை படைத்தவன் நான். உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக நான் உனக்கு அமைத்துத் தருவேன். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து போராடுவதற்கு தயாராக இரு. வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரமில்லை. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, மற்றொரு நாள் இன்னொருவருக்கு. அதனால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு பழகிக்கொள். உன்னுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய அப்பா நான் அதை நிறைவேற்றிக் கொடுப்பேன். கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிப் போகும் நேரம் இது. கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகி வரவேண்டியது உனக்காக சரியான நேரத்தில் வந்து சேரும். நீ எதை நினைத்து காத்து கொண்டிருந்தாயோ அது கூடிய விரைவில் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உன்னுடைய கைகள் வந்து சேரும். நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். நான் இப்போது கூறுவதை மட்டும் கடைபிடித்து வா. நான் எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன், என்னிடம் இல்லை, நான் எப்படி தருவேன், எப்படி என்னால் தர முடியும் என்று பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை நான் எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். நான் நலமாக இருக்கின்றேன், முடிந்ததை செய்கின்றேன், முயற்சிக்கிறேன், தருகிறேன் என இப்படியாக பேச கற்றுக்கொள். அதே போல உன்னை யாராவது திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அதற்காக கலங்காதே. முழு மனதோடு அவர்களுக்கு நன்றி சொல். ஏனென்றால் உன்னுடைய கெட்ட கர்மாக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். நீ இந்த பெருமாளுடைய பிள்ளை, தைரியமாக தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். எல்லாவற்றையும் நேர்மறையாக பார்ப்பதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி ஈர்க்கும் போது நீ மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கும் அம்புதான் முழு வேகத்தோடு முன்னோக்கி பாய்ந்து செல்கின்றது.
நான் எது செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்துதான் செய்வேன். என்ன நடந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக உன்னுடைய முயற்சியை செய்து கொண்டிரு. அப்பொழுதுதான் நான் நிம்மதியாக இருப்பேன். உனக்கானதையும் நான் செய்து கொண்டிருப்பேன். நீ கூடிய விரைவில் நீ வெகு நாட்களாக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த விஷயம் பெற்றோர் பெரியோர்களால் ஆசீர்வாதத்துடன் முழு மனதோடு நடக்கப் போகின்றது. என்னுடைய வார்த்தைகளை நம்பினால் இன்று முதல் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி கூறவே உன் அப்பா வந்துள்ளேன். உன்னிடம் பேசவே காத்திருக்கிறேன். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை சூழ்ந்துள்ளது. உன் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும்? எதிர்காலத்தில் யார் யார் உன்னுடைய உறவுகளாக அமைய வேண்டும்? எந்த உறவுகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் கற்பனை கோட்டை கட்டி வைத்திருக்கிறாய். எதுவும் நிஜமாகவில்லை. நீ கனவுகள் வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக வேண்டும் என்று உன் அப்பா என்னிடம் நீ முறையிடுகிறாய். என் கண்மணியே, உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கி காட்டுவது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை நான் காண்பித்து விட்டேன். இதன் பிறகு உன் வாழ்வில் ஏற்பட போகிற அற்புதங்கள் ஏராளம். உன் மனதை அதற்கேற்ற போல் தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவருடைய கஷ்டங்களையும் புரிந்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள். உன்னால் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி செய்து வா. நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். உன்னுடைய இதயத்திலிருந்து வரும் வினாக்கள் அனைத்திற்கும் நான் விடையளிப்பேன். இன்று அதை நீ உணரவும் செய்வாய். அடிக்கின்ற காற்றில் ஈரப்பதம் இருந்தால் அது அடித்தாலும் நமக்கு தென்றலாய் தெரியும். அதே போல உன் வாழ்வில் நிம்மதி இருந்தால்தான் உயிரோட்டமுள்ள வாழ்க்கையாக அது உனக்கு தோன்றும். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். தென்றலை உணர்ந்தால்தான் உன் வாழ்க்கையில் வசந்தமாக ஏற்படும் தென்றலை உன்னால் உணர முடியும்.
அதற்கு முதலில் உன் மனதில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உண்மையும் நேர்மையும் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் இப்பொழுது நடக்கும் உன்னுடைய நிகழ்காலத்தை நீ வாழ மறந்து விடுவாய். நான் இப்போது உன்னிடத்தில் வாக்களித்து விட்டேன் அல்லவா? உன்னுடைய எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் விரும்புவது போல் அதை நான் மாற்றியும் வைக்கிறேன். எனவே எதிர்காலத்தை பற்றி கவலை கொண்டிருக்காமல் இப்போது இந்த நொடியை உபயோகமானதாக பயன்படுத்து. நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, கர்ம வினைகளின் பலன்களை நீ கஷ்டங்களாக இதுவரை அனுபவித்து விட்டாய். இனிமேல் நீ செய்த நல்ல செயல்களின் பலன்களை விருட்சமாக வேரூன்றி நின்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. செல்லமே, நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்தே உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னுடைய வாழ்வில் பல பல நல்ல மாற்றங்கள் கூடிய விரைவில் வரப்போகிறது. வெகு விரைவில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். உன் மனம் குளிரும்படி உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நான் செய்து கொடுக்கிறேன் செல்லமே. நான் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷங்களையும் இன்ப அதிர்ச்சிகளையும் கொடுக்கப் போகிறது. நீ இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் திடீரென்று நடந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து ஆனந்த அதிர்ச்சியை கொடுக்கப் போகிறது என் செல்லமே. என் மேல் நம்பிக்கையோடு இருக்கின்ற என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. என் வாழ்க்கையிலும் அற்புதங்களை ஏற்படுத்துங்கள் அப்பா என்று என்னிடம் நீ அடிக்கடி முறையிட்டாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் அல்ல, பல பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகிறேன் என் செல்லமே. விடியாத இரவு என்று ஒன்றும் இல்லை, அதுபோல முடியாத பிரச்சனை என்று ஒன்றும் இல்லை என்று உனக்கு தெரியும் தானே? அப்படித்தான் உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். என் கரம் தொட்ட உன் கைகளுக்கு நிச்சயமாக அருளை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து இருளையும் நீக்கி பிரகாசத்தை கொண்டு வரப்போகிறேன். இருளாக இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது என் செல்லமே. உன்னுடைய வாழ்வை பிரகாசமாக மாற்ற என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் நிச்சயமாக நான் செய்வேன். அதுவரை என் மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. செல்லமே, இப்போது உன்னை சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகி நிரந்தரமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் பெருகப் போகிறது. கவலைப்படாதே தங்கமே.